எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபேஸ்புக்கில் இந்த ஊப்பிகை என்ன உருட்டு உருட்டிக்கிட்டு என்ன நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுங்களா? தொண்ணூத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கின பிஜேபி எண்பத்தொம்போது தொகுதியில் ஜெயிச்சிருக்குது. ஒரு கோடியே பத்து லட்சம் ஓட்டு வாங்கின ராஷ்டிரிய ஜனதா வெறும் இருபத்தஞ்சு தொகுதியில் ஜெயிச்சிருக்குது. நாற்பத்தி மூணு லட்சம் ஓட்டு வாங்கின காங்கிரஸ் வந்து ஆறு தொகுதியில் ஜெயிச்சிருக்குது. இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கின லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் பாஸ்வான் பத்தொம்போது தொகுதியில் ஜெயிச்சிருக்குது. தொண்ணூத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கின ஜனதாதள் நிதிஷ்குமார் யுனைடெட் எண்பத்தஞ்சு தொகுதியில் ஜெயிச்சிருக்க உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு படி போய் கலைஞர் நியூஸு பதினெட்டு மில்லியன் ஓட்டு வாங்கியிருக்குது ராஷ்டிரிய ஜனதா தள லாலு பிரசாத் கட்சி பையன் தேஜஸ் யாதவ் அப்படின்னு போட்டிருக்கு. பிஜேபி ஒம்பது மில்லியன் ஓட்டு வாங்கி எண்பத்தொம்போது தொகுதியில் வச்சிருக்கு. என்ன உருட்டு விட்டுறாங்க. கலைஞர் நியூஸை வந்து தடை செய்யணுங்க. உண்மையான நிலவரம் என்னங்கிறத மக்களை இதுதான் திசை திருப்புறது. இதெல்லாம் வந்து பிஜேபியோட ஐடி இவங்க பார்க்க வேண்டியது. இதெல்லாம் நாம பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு தேவை நம்ம நாடு நல்லா இருக்கணும், நாடு வல்லரசாகணும், அந்த எண்ணத்துல எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். என்ன உருட்டு உருட்டிட்டு இருக்கானுங்க பாருங்க. பி ராஷ்டிரிய ஜனதா தளம் நூத்தி நாற்பத்தொரு தொகுதியில போட்டிட்டு இருக்கு. ஸோ வாக்கு சதவீதம் அதிகமாக வரும். அதே மாதிரி பிஜேபி நூத்தி ஒரு தொகுதியில போட்டிருக்கு போட்டிட்டு இருக்கு, வாக்கு சதவீதம் கம்மியாக வரும். ஸோ இப்போ உண்மை நிலவரத்தை நம்ம என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு டீகோடிங் பண்ணுவோம். உண்மையான நிலவரத்தை பார்ப்போம். எண்பத்தி ஒன்பது தொகுதியில் ஜெயிச்சிருக்கிற பிஜேபி மொத்தம் வாங்கின ஓட்டு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு கோடியே எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ஓட்டு பிஜேபி வாங்கினது எண்பத்தொம்போது தொகுதி. ராஷ்டிரிய ஜனதா வாங்கினது ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஓட்டு, இருபத்தி மூணு சதவீதம். பிஜேபி வாங்கினது இருபத்தி ஒரு சதவீதம். தோராயமாக சொல்கிறேன், இருபது புள்ளி எட்டு சதவீதம், இருபத்தொன்னுன்னு வச்சுக்கோங்க. யுனைடெட் நிதிஷ்குமாரோட கட்சி ஜனதாதள் யுனைடெட் அது வாங்கின ஓட்டு வந்து தொண்ணூத்தாறு லட்சம், அப்ராக்சிமேட்டாக பத்தொன்பது புள்ளி எட்டு, ஒரு இருபது சதவீதம் வச்சுங்க. அதே மாதிரி ராம்விலாஸ் பாஸ்வானோட பையன் சிராக் பாஸ்வான் இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு, அஞ்சு சதவீதம். இப்போ மொத்த பிஜேபி கூட்டணி, என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக மகாபந்தன் புள்ளி வச்ச இந்தி கூட்டணி, இதை பார்க்குறோம். இதை பார்க்கும்போது என்னன்னா நாற்பத்தி ஏழு சதவீதம் பிஜேபி கூட்டணி ஓட்டு வாங்கியிருக்குங்க. நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதம் அக்கிரூட்டா சொல்லணும்னா. புள்ளி வச்ச இந்தி கூட்டணி வாங்கினது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம். ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்து சதவீத ஓட்டுகள் அதிகமாக வாங்கியிருக்குது. இந்த கூட்டணி ஓட்டை சொல்லாம தனித்தனியாக பிரித்து சொல்லி எப்படி நரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னு பாருங்க. இதுல இருந்தே இந்த ஊப்பிங்க என்ன பித்தலாட்டம் பண்ணுறாங்க, கலைஞர் நியூஸ் என்ன பித்தலாட்டம் பண்ணுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃபேஸ்புக்கில், அதெல்லாம் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நமக்கு தேவை நம்ம நாடு நல்லா இருக்கணும், இந்தியா வல்லரசாகணும், இதுதான். இதெல்லாம் வந்து கட்சிக்காரங்க சொல்ல வேண்டியது நாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த அவங்க போட்ட ஸ்க்ரீன்ஷாட்டு கலைஞர் அதிகாரப்பூர்வ கலைஞர் செய்து வந்த நியூஸு இதெல்லாம் நம்ம அப்லோடு பண்ணுறோம், நீங்கள் பாருங்கள். அடுத்த வீடியோவில் முக்கியமான தகவல் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.